Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்ப புதுசா ஒரு பிராண்ட் வந்திருக்கிறது, அதுதான் தமிழக வெற்றி கழகம். ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ண போறோம். இப்போ அவரோட பலத்தை பத்தி பார்க்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப எஸ்ஏசி அவர்கள் அடுத்த பலம் வந்து நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர் பட்டாளம். மக்கள் உங்க பணம் தான் எனக்கு வந்திருக்கு. இப்ப பலவீனம்னு பார்த்தீங்கன்னா ரசிகர் பட்டாளம், அதே தான் பலவீனமும் கூட. இப்ப உறுப்பினர் சேர்க்கை ஒரு இரண்டு கோடி மக்களாவது திரட்ட வேண்டும். இப்பொழுது நாம் அச்சுறுத்தல்கள் பத்தி பார்க்கலாம். பலவீனமும் அச்சுறுத்தல்களும் ஒன்று கிடையாது. அச்சுறுத்தல்கள்னால் இது சில ஃபேக்ட்ஸ் இருக்கும், அதை வச்சு எப்படி நம்மளை வந்து கீழே தள்ளுவாங்க, அதுதான் அச்சுறுத்தல்கள். இப்போ முதல் பாயிண்ட்டாக என்ன பார்க்குறோம்னா, இப்போ நம்ம வந்து பிறப்பு வந்து நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. எந்த மதத்தில் பிறக்கிறோம், எந்த மொழி சார்ந்து பிறக்கிறோம், எந்த ஜாதியில் பிறக்கிறோம், எதுவுமே நம்மளால் தீர்மானிக்க முடியாது. ஆனால் இப்பொழுது விஜய் அவர்கள் மைனாரிட்டி கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவர்னால இதை வந்து மத அரசியல் பண்ண நிறைய பேர் முயற்சிப்பாங்க. இதிலிருந்து எப்படி விடுவிப்பது என்றால், இப்போ ஒரு சாதாரண ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஏதோ கிறிஸ்தவ மதத்தை எடுத்தார்கள். ஆனால் அதையே வந்து அவர் உரமாக ஆக்கி கொண்டு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அது சாதாரணமாக விட்டுருந்தா அந்த படம் ஹிட் ஆயிருக்காதான் தான் பேசிட்டாங்க மக்கள். அது போல தான் நம்ம வந்து திரும்ப எதிர்வினை நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. அவங்க பேசுறது பேசிட்டு போறாங்க. நம்ம வந்து எல்லா மக்களையும் ஏற்றுக்கொண்டு உளமாற வரோமா, இயற்கை நம்மளுக்கு வந்து துணை நின்று நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ஆளும் கட்சியாக இருக்கட்டும் அல்லது ஏற்கனவே ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், பல நடிகர்களை இப்போ விஜயகாந்த் அவர்கள் வரும்பொழுது எப்படி வடிவேல் அவர்களை இறக்கிவிட்டார்கள், அதுபோல பல நடிகர்கள் நடிகைகளை விஜய்க்கு எதிராக இறக்கிவிட வாய்ப்பு உள்ளது. அதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம்? இது ஒரு அச்சுறுத்தல் தான். முக்கியமான ஒரு அச்சுறுத்தல் என்ன இருக்கு என்றால், இப்போ வேரூன்றிய அரசியல் கட்சிகள் எல்லாம் அவரவர்களுக்கு ஒரு வட்டம், ஒன்றியம், அது போல நிறைய இருப்பார்கள், பொறுப்புகள் கொண்ட இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியல் கட்சிகள் தீனி போட்டுக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வர்ற கமிஷன் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் போகும். அதனால அவங்க வாழ்வாதாரத்தை வந்து எப்படியோ நடக்குது. இப்போ விஜய் அவர்கள் வந்தா நேர்மை, ஊழலற்ற ஆட்சி, இவங்களோட வாழ்வாதாரம் வந்து கெட்டு போக ஒரு அச்சுறுத்தல் அவங்களுக்கு இருக்கு. இப்போ ஒரு குடிமகனின் வாழ்வாதாரமே கெடப்போகுது என்றால் அவன் எவ்வளவு வெறி கொண்டு வேலை செய்வான் ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு. இன்னொரு விஷயம், இப்போ வந்து நம்ம செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு ஒரு ஒரு கொஞ்சம் பேர்த்த உருவாக்கணும். அவங்க வந்து உங்க கட்சியோட கொள்கை என்ன மாதிரி கட்சி நடத்த போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிளியரா இருக்கணும். எதற்கெடுத்தாலும் ஏதோ ஒரு கிரிட்டிக்கலான கொஸ்டின் கேட்டோம்னு வச்சுங்க, அதையும் அவங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கணும். ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, இல்ல தலைவர் விஜய் வந்து பாத்துக்குவாரு சொல்லாதீங்க பப்ளிக்ல, அது வந்து நம்மளுக்கு நன்றாக இல்லை. இப்போ இத்தனை அச்சுறுத்தல்கள், இத்தனை பலவீனங்கள்லாம் கடந்து வெற்றி சாத்தியமா என்றால் சாத்தியம்தான். ஆனால் அதற்கு மிக மிக கடினமாக உழைப்பு தேவை.
தமிழகத்தில் ஒரு ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த ஆறு கோடியில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போது அந்த எழுபத்தஞ்சு சதவீதத்தில் நம்ம எவ்வளோ வாங்கினோம்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு மினிமமாக ப்ராமிசிங்காக இவ்வளோ வாங்கினா நம்ம கண்டிப்பாக ஆட்சி அமைச்சிடலாம்ப்பா அப்படின்னா அது ஒரு முப்பத்தி மூணு சதவீதம். ஒரு இரண்டு கோடி ஓட்டுகள், அதற்கு தான் நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். அப்போ இரண்டு கோடி ஓட்டுனா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா ஒரு தொகுதியில் ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு பக்கத்தில் வருது. இது ஒன்றும் பெரிய சிரமமான விஷயம் இல்லை. நிறைய பேர் வந்து ஒரு அரசியல் தேடல் இருந்திருப்பாங்க, அரசியல் மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்னு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களோட இதில் வந்து பிப்ரவரி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்த நாளாக கூட இருக்கலாம். அந்த தேடல் நின்றுருக்கும், ஒரு பெருமூச்சு, நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கலாம். அதுபோல் நிறைய பேர் அந்த வாக்குகளாக மாறும். இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு என்னென்னா, புதிய கட்சிக்கு எப்பயுமே வரவேற்பு இருக்க தான் செய்யும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க, அவங்க வந்து நட்பணி மன்றம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் வந்தாங்க. அதுபோல தான் விஜய் அவர்களுக்கும் நட்பணி மன்றம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்போது அவர் ரசிகர்கள் தாண்டி அவங்க வந்து வாக்கு நிறையா வாங்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது வந்து ஒரு ரசிகருக்கு அல்லது ஒரு ஒரு பொறுப்பாளர்களுக்கு அந்த வாக்காளர் பட்டியல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பேஜ் கொடுத்துட்டு நீங்கள் இந்த தெருவு பார்த்துக்குங்க, அந்த பொறுப்பாளர் அந்த தெருவுலேயே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மக்கள் வந்து உங்க கூட நீங்கள் ரிலேட் பண்ண முடியும். இது ஒரு நேஷனல் பார்ட்டி இந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் நிறையா வின் பண்ணியிருக்காங்க நார்த் சைட்லலாம். அதே ஸ்ட்ராட்டஜியை நம்மளும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அப்போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு மக்கள் வேணும். இன்னொன்று, இப்போ ஒரு வாலண்டியர்ஸ் அந்த மாதிரி தன்னார்வ தொண்டர்கள் சேர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி வேணும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி பற்றையே நடத்துகிறாங்க. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கலாம், அல்லது ஒரு ஒரு டஃப்பான ஒரு ஜாப் தான் இது. இப்போ பெரும்புள்ளிகள் எல்லாமே வேற வேற கட்சியில் தான் இருப்பாங்க. அந்த வேற வேற கட்சியிலிருந்து தான் அவங்க பெரும்புள்ளியே ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகள் இப்போ சாதாரணமாக நம்ம போகிறோம் ஒரு தெருவில், ஒரு சாதாரண விஜய் ரசிகரோ விஜய் மன்ற பொறுப்பாளரோ போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெருசாக அங்கீகாரம் இருக்காது. அந்த பெரும்புள்ளியை வச்சு அவங்களுக்கு பயந்து மக்கள் வந்து அந்த எந்த கட்சிக்கு ஓட்டு செலுத்துகிறாங்களோ அதுக்கே தான் செலுத்துவாங்க. இப்போ அந்த நிலை எப்படி மாற்றுறது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அந்த நிலையை மாற்றணும்னா கிராஸ் ரூட் லெவல் கேம்பெயினிங் தான் பண்ணணும். அதுவும் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு நகரமாக போகணும். இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, இப்போ அடுத்த ஆறு மாதத்துக்கு என்ன பிளான் அப்படின்னு இந்நேரம் நீங்கள் போட்டு வச்சிருக்கணும். அந்த ஆறு மாதம் முடியறதுல நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கணும். அடுத்த ஆறு மாதத்துக்கு நம்ம என்ன இன்னும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணணும். அப்படி பண பலம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்புகிறோம். ஏன்னா ஓரளவுக்கு நீங்கள் கட்சியிலேருந்து செலவு பண்ண முடியும். அவர்கள் நேரங்களை வந்து உங்களுக்காக செலவு பண்ணுவாங்க, ஆனால் பணத்தை வந்து செலவு பண்ணுறதுல யோசிப்பாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் ஒரு மேனிஃபெஸ்டோ மாதிரி இப்பயே நீங்கள் ரிலீஸ் பண்ணிடலாம். ஒரு ஒரு துறையிலையும் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது. ஒரு விவசாயம்னா விவசாயத்துக்கு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்குனே தனி பட்ஜெட் போடுற அளவுக்கு அவங்ககிட்ட திறமை இருக்கிறது. அப்புறம் அவங்க நடத்துகிற டிவி கூட ஒரு நல்ல மக்கள் தொலைக்காட்சின்னு முழுக்க முழுக்க சாமானிய மனிதன் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு தெருக்கூத்து அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அந்த டிவி. இப்போ அது போல் நம்மளும் வந்து ஒரு ஒரு அறிவார்ந்த ஆலோசகர்களை கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு துறையிலையும் இப்போ நீங்கள் ரிட்டையர்டான பீப்புளே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க இல்லையா, என்னென்ன துயரங்கள் இல்லை இது இதெல்லாம் மாற்றினா இன்னும் நல்லா பண்ணலாங்க அப்படின்னு. அந்த மாதிரி மக்களை தான் கூட வச்சிருந்து ஆலோசனை பெற்று ஒரு மேனிஃபெஸ்டோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். அந்த மேனிஃபெஸ்டோவை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தணும். அது ஒரு மாற்றாக இருக்கணும். இப்போ நாம் தமிழர் வந்து சொல்கிறாங்க அவங்க வச்சுருக்கோம் அப்படின்ட்டு, ஆனால் அது வந்து நிறையா சாத்தியப்படாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதே போல் சாத்தியப்படாத விஷயத்தை உடனே சொல்லாமல் எது நம்பகத்தன்மையோ அந்த மாதிரி விஷயத்தை நம்ம உள்ளே கொண்டு வந்து நிறைய மக்களை நம்ம ஈர்க்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ விஜய் வந்து ஒரு வெற்றி விழாவில் பேசியிருப்பாரு, பிகிலு கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு. அதே கப்பு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய்க்கு வந்து வருமா இல்லையா என்பது இவர் வந்து நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்தில் தான் ஆரம்பித்தார் இவர் வாழ்க்கையை. மக்கள் வந்து நாளைக்கு என்ன தீர்ப்பு எழுத போகிறாங்கிறது இவர்கள் கடின உழைப்பிலும் இவர்கள் கொண்டு போய் சேர்க்கிற விதம் இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.